August twelve என் பர்த்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ இது. இவ்வளோ நாள் நான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணாமல் வச்சுருந்தேன். ஸோ இப்போ தான் இதுக்கான நேரம் வந்துச்சு. அதனால தான் இதை நான் வந்து இப்போ எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணலான் இருக்கேன். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, yelagiriயில் நிலாவூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்காக தான் இப்போ நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். Yelagiri வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டை வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு குட்டி மலையிலேயே ஒரு குட்டி மலை மலை ஏறி நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. போகிற வழி ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு. பட் ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க, அதாவது நெல் போட்டிருக்காங்க. நான் வந்து மலையில் இதுக்கு முன்னாடி நெல் பார்த்துருக்கேனான்னு எனக்கு தெரியலை. நானாக இங்கே பார்த்தேன். இதுதான் அந்த ரோடோட சைஸே, இவ்வளோ குட்டியோண்டு தான் இருக்குது. நம்ம இதை வந்து ட்ரெக் பண்ணி போய் தான் நம்ம மேலே வியூ பாயிண்ட் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து கீழே வண்டியை காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம இப்போ மேலே வந்து டிக்கெட் எடுக்கிற ஒரு ஸ்பாட் இருக்கும். ஸோ அது வரைக்கும் ட்ரெக் பண்ணி போகிறோம்.
அப்போ இந்த நிலாவூர் வியூ பாயிண்ட்டை பார்க்குறதுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து ட்ரெக் பண்ண வேண்டியதாக இருக்குது. நாக்கு தள்ளுது. ரொம்ப நாள் ஆச்சா வாக்கிங்லாம் போய், இதில் ஏற முடியல என்னால். குட்டியாக தான் ட்ரெக்கிங்க, ரொம்ப கிடையாது. ஜஸ்ட் கொஞ்சம் ஏறினா போதும். சரி, மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
நான் என்ன நினச்சேன், இதுதான் வியூ பாயிண்ட்னு. ஆக்சுவலி இது வியூ பாயிண்ட் இல்லை, இங்கே தான் நம்ம வந்து டிக்கெட் எடுக்க வேண்டிய ஸ்பாட்டு. பர் ஹெட்டுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம அந்த ஸ்பாட்டில் டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த ஒரு ஒரு இது இருக்குல்ல, ஒரு இடம் இருக்குல்ல, அங்கே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம இங்கேருந்து மேலே போக வேண்டியதான். வாங்க மேலே போவோம்.
வாவ், இங்கே வந்து மலையாடு இருக்குது. சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு ஆடு. நீங்கள் அப்படி ஏறி இப்போ நாலு படி ஏறணும்னு டயர்ட் ஆகிட்டிங்கன்னா உட்காரத்துக்கு ஸ்டாண்டு இருக்குது. ஹலோ, இங்கே பார்த்தீங்களா? இன்னும் இங்கே இன்னும் நிறையா படிக்கட்டு இருக்குது. இது மேலே ஏறிட்டோம்னா அங்கே தான் வியூ பாயிண்ட் இருக்குது. ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இங்கே வரணுமா அப்படின்னு கேட்டால் இங்கே இந்த ஒன்று தான் இருக்குது, அதனால வந்து தான் தீரணும். வாங்க நம்ம போய் மேலே போய் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான பாதை இருக்காது. டிக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்டெப்ஸாக தான் இருக்கும். ஸோ ஏறுறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது.
சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்குது, ஏற முடியலை. பார்க்க ஷார்ட்டாக இருக்குது, ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ என் அண்ணனும் அண்ணியும் என்னத்த என்ன மீறி போயிட்டு இருக்காங்க. எனக்கு நாக்கு மூக்கெல்லாம் வெளியில் பிதுங்கி வந்துடும் போல. ஓகே, ஆ ஏதோ கத்துது குத்துது. ஹாய், என் அண்ணன் என்ன ஃபோட்டோ எடுக்கிறான். நிறைய கேண்டிடாக ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கான். அதெல்லாம் இன்ஸ்டாவில் நான் வந்து போஸ்ட் போடணும், வச்சு போஸ்ட் போடணும்.
இன்னும் கொஞ்சம் இருக்கு.
நாங்கள் சாகுறதுக்கு
நாங்கள் நாங்கள் ஏறிட்டு வரோம். பாய். ஃபைனலா we are reached view point. இவனுங்க என்ன அது ஏதோ இது பேர் என்ன சொல்லுவாங்க, பாறையில வியூ பாயிண்ட் கட்டி வச்சிருக்காங்க. இங்கேருந்து நாங்கள் அணுகுண்டு போட்டுருவோம் போல, அந்த மாதிரி இருக்கு. So let's see the view point guys.
இந்த ஊர்லலாம் இருந்தால் வாக்கிங்கே போயிடணும். நாலு செலவு
சரி, ஃபோன் பத்திரம்.
இந்த ஒரு வியூ பாயிண்ட் மட்டும்தான் நினைச்சோம், இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்கு, அந்த பக்கம் போவோம். இப்போ ரெண்டு வியூ பாயிண்ட் வச்சிருக்காங்க. அந்த சைடு போயிட்டு வீச்சு போயிட்டு வியூ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப ரோல் ஆகுது. ஆமா, கொஞ்சம் ஆட்கள் கம்மியா இருக்காங்க. இங்க ஏதோ வரைஞ்சிருக்காங்க, ஹார்ட் அம்பெல்லாம் விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இதுதான் சரி.
ஐயோ மாடு நிக்குதே.
இந்த இருக்கு, இந்த இருக்கு பாருங்க.
இது சேரு இழுக்கோ நீ.
ம் சரி,
சரி, நாங்க எப்பொழுதும் எங்க பாதை தனி பாதைங்கிறனால அடுத்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். அதை விட எங்க அண்ணி பண்ணதான் பெரிய காமெடியா இருக்கு. ஆமா, உங்களுக்கு தெளிவா தெரியலன்னா எங்க அம்மா செருப்பா அண்ணி செருப்பா போட்டு வந்திருக்காங்க, மறைச்சிட்டாங்க.
பார்த்து வா ரஞ்சி, நீ விட்ட வீடியோ அந்த படியை ஸ்டெப் கையிலேயே.
வாவ், ஏ சில்லுன்னு இருக்குடா. இப்ப கண்ணு தெரியல. ஓ my God,
Oh my goodness,
சீரியஸா நல்லா இருக்கு. கேமரால எப்படி இருக்குன்னு தெரியல, பட் ஆனா நேர்ல பக்காவா இருக்கு.
what
so வீடியோக்கு வச்சு வியூ பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. எனக்கு பின்னாடி நிலாவூர் view point. கீழே ஏதோ ட்ரம்ஸ் அடிக்கிறாங்கன்னு சவுண்டு கேக்குதுங்க.
லெஃப்ட்ல பக்கம்.
என் அண்ணா இங்க இருக்க செடியெல்லாம் திருடுறான், நான் வீடியோ எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம், அதை எடுத்து போட்டு.
அவன் திருடலையா, சும்மாதான்.
சரி.
சரி சரிங்கிறேன் பாருங்க. சரி, நாங்கள் வந்து இங்கே இருக்கிற வியூ பாயிண்ட் ரெண்டையும் பார்த்துட்டோம். பாவம் அங்கே ஒரு பையன் தனியாக நிற்கிறான். நான் வேணா போய் கம்பெனி கொடுக்கலாமான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது ப்ரோட்ட சொல்லுவோம் நான்.
இதெல்லாம் கட்டிங் கட்டிங்.
சரி போங்க சார்.
பையன் தனியாக நின்னா அவனுக்கு போய் கம்பெனி கொடுக்கலான்னு இருக்கேன்.
ஏ ஏ ரஞ்சி, சரி
ஆ போங்க, சரி போங்க, தாராளமா போங்க.
ஓகே, thank you.
சரி, நீ போ.
என்னடா என்னது?
சரி, போய் கம்பெனி கொடு, நான் துறைக்கு வீடியோ கால் போடுறேன்.
வாங்க போங்க, நேசரி பேச.
இங்கே அழகான பூக்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் எங்கள் ஊருக்கு கொண்டு போகிறதுக்குள்ளேயே செத்து போயிடும்.
ஏய், பறிச்சுக்கிட்டு போக வேண்டியது எல்லாம் இருக்கு பாரு.
ஏ எவ்வளோ பியூட்டிஃபுல் கலர் பாருங்களேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் பர்பிள் கலர். ஸோ இப்போ நம்ம வந்து கீழே இறங்கி போயிட்டு இருக்கோம். வந்த வழி வேற, இறங்குற வழி வேற.
இவ்வளோ இவ்வளோ மரம் இருக்கு, ஒரு காய் கூட இல்லை.
இதில் வந்து ஸ்டெப்ஸே இல்லை. ஆனாலும் செருப்புக்கு உத்தரவாதம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு தான் இந்த மாதிரி
ஏ அங்க ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. என்னடா எல்லாம் திரும்புற பக்கம் ஃபுல்லா வியூ பாயிண்ட் வச்சிருக்கீங்கிற மாதிரி இருக்கு. சரி, இங்க வந்தீங்கன்னா, இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா
கண்டிப்பா அந்த ஒரு இடத்துக்கு
இந்த இடத்துக்கு வாங்க. ஐம்பது ரூபா கொடுத்து ஏன்டா மேலே வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஏதோ கொஞ்சம் நல்லா இருக்கு, அதனால வந்துட்டு போங்க.
சரி.
என்னடா இங்க வந்து வியூ பாயிண்ட் இருக்கு பாருங்க.
ஏய் இதுல வா, அருமையா இருக்கு.
இது வந்து தேர்டு வியூ பாயிண்ட்னு நினைக்கிறேன். ஸோ வந்த வழியிலே ரிட்டர்ன் போகாதீங்க. இதுல ரெண்டு வழி இருக்கா, அதுல ஒரு வழியில வந்து ரெண்டு வழியுமே வந்துருங்க. ஒன்று ஏறி வரீங்க அப்படின்னா இன்னொன்று வழியில இறங்கிருங்க. ஸோ அப்பதான் நீங்க அந்த மூணு வியூ பாயிண்டையும் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி சேம் வியூ தான், சுத்தியும் நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். ஒன்றும் மற்றபடி ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை. எனக்கு அந்த செகண்ட் வியூ பாயிண்ட் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவனுங்க வேற ஆகுனா ஜோடி ஜோடியா எங்கேயாச்சும் உட்காந்துடுறானுங்க. இங்க பாருங்க, நான் சிங்கிளா இருக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா இந்த மாதிரி கப்புள்ஸ் கூட வரும்போது தான் மனவேதனையா இருக்கு. யோ லவர்ஸ், என்னய்யா பண்ணிட்டு இருக்கீங்க? இவனுங்க ரெண்டு பேரும் அங்கங்க உட்காந்துடுறானுங்க பாருங்க. பரிதாபமா நான் வந்து தனியா சுத்திட்டு இருக்கேன். ஆமா, எனக்கும் எனக்கும் ஒரு காலம் வரும், நானும் கமிட்டட் ஆயிருவேன். இவன் இல்ல இல்ல அந்த சைடு பேசுறத கேட்காதீங்க. அடுத்த ட்ரிப் நான் வந்து கமிட்டட் ஆகி தான் வருவேன். இந்த பூ நல்லா இருக்குதா, கொஞ்சம் நம்ம தலையில வச்சுக்கோமா, காதுல சொரிக்கும். இதுதான் இந்த காலத்து லேட்டஸ்ட் ட்ரெண்ட். இவனுங்க ஆவுனா இப்படி உட்காந்துடுறானுங்க. ஹே, அட சனியம் பிடிச்ச கிளைமேட்டு. இவ்வளவு நேரம் நாங்க வெயில்ல ஏறினோங்க, இப்போ வந்து கிளைமேட் வந்து வெயில் இல்லாம போயிடுச்சு. இதுங்க கூட எங்களை வந்து சோதிக்குதுங்க. சரி ஓகே, வந்துருச்சு வந்துருச்சு, வெயில் வந்துருச்சு.
முகரக்கட்டையை பார்த்தா வேணா தமிழ் தெரியல.
இந்த தோடு வந்து என் அண்ணன் தான் வாங்கி கொடுத்தான்.
ஆப்பிரிக்கா.
Match match. சரி ஓகே, ஃபைனலாக நாங்கள் வந்து இந்த இந்த வியூ பாயிண்ட்டுக்கு பாய் பாய் சொல்லிட்டு நெக்ஸ்ட் எங்கே போகிறோன்னு பார்ப்போம்.
அப்பா இறங்க முடியலப்பா.
எங்களுக்கு டைமும் இல்லை, ஏன்னா நாங்கள் ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் சீக்கிரமாக ரூமை வெக்கேட் பண்ணிட்டு கீழே கிளம்பி போனோம். அடுத்து வேற எங்கேயோ கோவில் கோவிலாக கூப்பிட்டு போகிறானுங்க. என் குடும்பத்தோடு வந்தேன்னா பாதி நாள் நான் வந்து கோவில்லையே என்னோட வாழ்நாளை வந்து என்ன சொல்லுவாங்க, ஆ தமிழில் அர்ப்பணிக்கணும்.
ஸ்பெண்ட் பண்ற மாதிரி அவருக்கு.
இப்போ ஏதோ ஒரு கோயிலுக்கு கூட்டி போய் எங்களை சாவடிக்க போகிறானுங்க. அதுவும் இல்லாமல் என் வாழ்க்கையிலே இல்லை வாழ்க்கையில சொல்ல முடியாது, நான் சின்ன வயசாக இருக்கும்போது சுடிதார் போட்டிருப்பேன். இவனுக்கு விவரம் தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் என் பர்த்டேக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சுடிதார் போடுறேன். நல்லா இருக்கா? கண்ணாடி விழுந்துரும் போல. சரி ஓகே பாய். இந்த வியூக்கு பாய், உங்களுக்கும் பாய்.